மண்ணில் ஒரு முறை வருவது காதல், நம் வாழ்வில் வருவது தேர்தல். இந்த காதலில் தோத்தா ஜெயிச்சா ஜெயிச்சதுதான், நினைச்சா நினைச்சதுதான். லைக் அண்ட் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க உறவுகளே, வாங்க. Welcome to live வாங்க. யாராக இருந்தாலும் கீழே கமெண்ட் போடுங்கப்பா. யாராக இருந்தாலும் கீழே கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போட்டு பேசுங்க. Hi this Kumari, hi hi hello வாங்க. குமாரி ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். Welcome to live வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கீழே கமெண்ட் போடுங்க. சைலண்டாக வாட்ச் பண்ணாதீங்க, கீழே கமெண்ட் போட்டு பேசுங்கப்பா. ஹாய் அண்ணா வாங்க வாங்க சுரேஷ் வாங்க, welcome welcome வாங்க வாங்க சுரேஷ். எங்கே ஆளை காணும்? சாரி, நான் தான் லைவ் போடுறதில்ல, சாரி. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு வாங்கப்பா. சாப்பிட்டாச்சா சுரேஷ்? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? ஹாய் அண்ணா சொல்லியிருக்கா போல. லைக் போட்டு வாங்கப்பா. டே டே டன் did அப்படியா? நோ சொல்கிறீங்க, இன்னும் புரியல. டன்னா சரி, ஓகே ஓகே. சிரிப்பா. அப்புறம் நண்பா சாப்பிட்டாச்சா நண்பா? எப்படி இருக்கீங்க? சுரேஷ் நண்பா எப்படி இருக்கீங்க? என்ன ஒரு நாளாச்சும் உங்களை பார்த்து. நானும் லைவ் போகிறதில்ல, ஸோ அதனால் யாரும் கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் வேலை, அதனால தான் லைவ் போட முடியல. சாப்பிட்டீங்களா நண்பா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன், பட் எதுவும் சொல்லலை.
எங்கே இருக்கேனா? நான் இங்கே இருக்கேன்ப்பா. நம்ம வீட்டு பின்னாடி எப்படி சொல்கிறது, இதான் எப்படி சொல்கிறது, விவசாய நிலம் பாருங்கள். கயனி காடு விவசாய இடம் அது தெரியுதா? ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக விவசாயம் தான். இது வந்து இந்த தேக்கு மரம் மாமரம்லாம் இருக்குங்க. உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கேன்ப்பா. என்ன சரியான வெயிலாக இருக்கா? ஸோ அதனால் மரத்துக்கட்டில் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சானா? ஆ, நான் சாப்பிட்டேன்ப்பா. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சுரேஷ்? நான் இப்போ தான் சாப்பிட்டேன்ப்பா, ஜஸ்ட் now. என் மூச்சவ பேச்சவ மாமரத்து நிழலு என் மஞ்ச வீடு மழையிலே. சாப்பிட்டாச்சா? ஆ, நான் சாப்பிட்டேன் சுரேஷ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல்? என்ன சிரிப்பா? சிரிங்க சிரிங்கப்பா. எப்பா. ம். சாப்டர் ஆஃப் அது புரியல. சாப்டர் ஆஃப் ஓ சாப்பிட்டீங்களா? சாப்டர் ஆஃப்னு சொல்றீங்க, இன்னும் புரியல. பாய். ஆ ஓகே ஓகே, போயிட்டு வாங்க விஜயகுமாரி. ஓகே பாய், போயிட்டு வாங்க. காவேரி ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome to, வாங்க வாங்க பேசலாம் வாங்க. நல்லா இருக்கீங்களா காவேரி? எப்படி இருக்கீங்க? எங்கே ஆளை பார்க்க முடியல. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா வருமா? நரோ பேஸ் ஒய் நரோ பேஸா? என்ன நரோ பேஸ்ன்னு புரியல எனக்கு. ஓ நல்லா இருக்கீங்களா? Okay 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 okay. புதுசாக வரவங்க லைக் போட்டு வாங்கப்பா, ஓகேவா? Like in Kavya, like in பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில், ஓகேவா? என் மூச்சவ பேச்சவ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன், ரெஸ்பான்ஸே இல்லைப்பா. என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களப்பா? வாங்க வாங்க, welcome to live, வாங்க பேசலாம். புதுசாக வருவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மாமரத்து நிழலு. ஒன் இது ஒன்றும் ஸ்பெஷல் நோ. அப்படியா? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லையா நண்பா? ஓகே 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 நண்பா. இருங்க, என்ன இருக்கிறத சாப்பிட வேண்டியது அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. ஸோ இருக்கிறத சாப்பிட வேண்டியது அவ்வளோதான்.
ஒன்றும் சிரிப்பா, சிரிங்க சிரிங்க சிரிங்க. இருக்கிறதே பெருசாக தான் ஓகேவா? இருக்கிறதே சாப்பிட்டு போக வேண்டியதான். ஹாய் ஹலோ வாங்க. புதுசாக வரவங்க லைக் போட்டு வாங்கப்பா. ஸ்க்ரீன் லைக் போட தெரியாதவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டங்கு டங்கு டங்குன்னு வந்து சேரும். மறக்காமல் ஆல் பட்டனை ஃப்ரெஷ் டங்குன்னு அழுத்திட்டு வந்துடுங்க ஓகேவா? வாங்க பேசலாம். Welcome to live. Base என்னது? Face change come to, face change come to. அப்படியா? புரியலையே நண்பா, என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் புரியல எனக்கு. ஹாய் ஹலோ வாங்க. 3 நம்பர்ஸ் இருக்கீங்க வாங்க. புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டு வாங்க. வாங்க welcome to live பேசலாம் வாங்க. லைக் போட்டுக்கோங்க. லைக் போட தெரியாதவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. ஸ்க்ரீன் டபுள் டச் கரோ லைக் கரோ. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃப்ரண்ட் கேமரா போதும்ண்ணா. ஓ அப்படியா? ஃப்ரண்ட்டு கேமரா போதும்ண்ணா. ஓ பேக் சைடு கேமரா போதுமா? அப்படியா நண்பா? இல்லை நண்பா, நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் பேஸ் டல்லாக இருக்குது வேணாம். ஸோ அதனால தான் பேக் கேமரா போட்டு பேசிட்டு கிடக்கேன். ஏன் மாமரத்து குயிலே. பாருங்க, இதுதான் நம்ம இந்த பக்கம்லாம் வந்து விவசாய காடு, இதுதான் நிலம் காடு. பாருங்க, இன்னும் அந்த சைட்லாம் போனால் நிறைய இன்னும் பசுமையாக இருக்கும்பா. சரிங்க, கொஞ்சம் நான் மரத்தடியில் கொண்டு இருக்கேன்னா பரவாயில்ல. காமியா? சரி, என்னத்தை காமிக்கணும்? புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க ஓகேவா? மாமரத்து நிழலு என் மஞ்ச விடும் மயிலு ராசுகம் போதாதடி, நீ எனக்கு ஏத்த சத்தம் நம்ம கொடுக்கலாமா மொத்தம். உன் பேசுதான். புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க உறவுகளே. வாங்க டு லைவ் பேசலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு வாங்க. கீழே கமெண்ட் போடுவோம். சைலண்ட்டாக வாட்ச் பண்ணாதீங்க ஓகேவா? பேசுங்க, சில கமெண்ட்டில் பேசுங்கப்பா. உங்ககிட்ட பேசினா லைவ் நான் போட்டிருக்கேன் ஓகேவா? லைவ் பேசுங்க, கீழே கமெண்ட் போட்டு கமெண்ட்டில் பேசுங்க. சரி பாய். ஓகே. அப்படியா ஒர்க் இருக்கா? சரி ஓகே ரைட்டு. நம்ம லைவுக்கு வந்தீங்க, ரொம்ப நன்றி. Thank you so much ஓகேவா? வந்து நம்ம லைவில் ஒரு சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. Thank you so much. Face காமிண்ணா, face காமி. என்னப்பா இருக்குது என் மூஞ்சில்? என்ன இருக்குது என் மூஞ்சில்? ஒன்றும் கிடையாதுப்பா. நான் ரொம்ப உடம்பு சரியில்லாம டல்லாக இருக்கேன்.
ஃபேஸ் காட்டணுமா பார்த்துக்க, போதுமாப்பா? உடம்பு சரியில்லை, கொஞ்சம் டல் ஆகிட்டேன்ப்பா. உடம்பு சரியில்லையா? ஸோ அதனால தான் ஃபேஸ் காட்டல. மாமரத்து நிழலே மஞ்ச விடும் மயிலே. I have fever. ஆமாம் நண்பா, ஃபீவர் நண்பா, கொஞ்சம் ஃபீவர். அதனால தான் ஸோ ஃபேஸ் காட்ட முடியல, டல்லாக இருக்கேன். I have the fever. தெரியல நண்பா, என்னாச்சுன்னு தெரியல நண்பா. வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க பேசலாம். Welcome to live. வாங்க பேசலாம். மதிய வணக்கம். வாங்க வாருங்கள் உறவுகளே. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுங்க போடுங்க, ஹார்ட்டாக போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கென பிறந்தவ ரெக்கை கட்டி பறந்தவ எவதான், இதயத்தில் துளுக்கனு எனக்கென முடிஞ்ச வயவதான். இருக்கீங்களா? கீழே இருந்தா கீழே கமெண்ட் போடுங்கப்பா. Why you can save என்னது? You can have a card bro. அப்படின்னா என்ன ப்ரோ? கார்டு என்ன புரியல எனக்கு. Card you can have a card. என்னென்ன சொல்கிறீங்கன்னு புரியல நண்பா, எனக்கு புரியல, என்னதுன்னு புரியல. என்ன சுரேஷ் நண்பா, என்ன சொல்கிறீங்கன்னு புரியல நண்பா எனக்கு.
வாங்க welcome to live. வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்கப்பா. It's cold cold it's cold outside. Outside it's cold, it's cold outside. இல்லை நண்பா, ஏதோ சொல்கிறீங்க நண்பா, நம்மளுக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது நண்பா. ஓகேவா? ஓரளவு தான் படிப்பேன், எனக்கு அவ்வளோ தெரியாது. ஏதோ சொல்கிறீங்க பட் புரியல. வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. Welcome to live. வாங்க பேசலாம். That's a cool voice. அப்புறம் ப்ரோ கூல் ஸ்கோல்ட் ஆன மாதிரி இருக்கா? என்னத்த பண்ணுறது நண்பா, உடம்பு சரியில்லை நண்பா. Cool voice. That's yes cool voice. சரி வாங்க, ஓகேவா? வாங்க, இங்கே நம்ம ஊரில் ஒரு ஐயனார் கோயில் இருக்குது, வாங்க ஓகேவா? அந்த கோயில் காட்டுறேன் பாருங்கள் ஓகேவா? அது இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நடந்தால் அந்த கோவிலில் பார்க்கலாம் வாங்க. எல்லாம் கம்பீரமாக உட்காந்துருக்காரு பாருங்க, அந்த சிலையை காட்டுறேன் பாருங்க ஓகேவா? செப்பல் போட்டு ரெடியா? தாமரை குயிலே இந்த ஸ்கூல் வாய்ஸ். That a cool voice. எப்படியோ நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே. புதுசாக வரவங்க லைக் போடுங்கப்பா, கீழே கமெண்ட் போடுங்க. யாராச்சும் இருந்தால் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. பாருங்க, இதுதான் நம்ம தண்ணி சுப்பிழ்த்து. அந்த கனாண்டனா பார்த்தா ஆறு இருக்குது, இது காவான்னு சொல்லுவாங்க. இப்போ அவ்வளோ தண்ணி கம்மியாயிடுச்சுப்பா, காஞ்சி போயிடுச்சு. அங்கே போனால் நிறைய பேர் மீன் வேறு பிடிச்சிட்டு இருக்காங்களா பாருங்க வாங்க.
காலையிலே போட்டாங்கப்பா, கிடைச்சிருச்சு. ஒரு அதான் விரா மீன் தெரியுமா? விரால் மீன் சொல்லுவாங்க. ஒரு 3 மீன் கிடைச்சிது. அதை தான் மார்னிங் எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போய் சமைச்சாங்க போல். சாப்பிட்டோம்ல, சாப்பிட்டலாம், எல்லாருக்கும் சாப்பிட்டோம். அப்புறம் ஸோ மறுபடியும் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அது கிடைச்சிருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். ஓகேவா? Welcome to live. புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கீழே கமெண்ட் போடுங்க, கமெண்ட்டில் பேசலாம். ஏன்னா இதெல்லாம் விவசாய நிலக்கேணி, இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் விவசாயம் பண்ணுற இடம் தெரியுதா? கண்ணுக்கு என்ன தூரம் வரையும் விவசாயம் தான் ஃபுல்லாக. பாருங்கள், விவசாயம் பக்கத்தில் பாருங்கள், தென்னை மரம், இந்த தேக்கு மரம். இங்கே பாருங்கள், நெல்லிக்காயன்ற நெல்லி மரம் இருக்குது. வாழை மரம். பார்த்தீங்கன்னா பூச்செடி பார்த்தீங்கன்னா இந்த பூ நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா வந்து டிசம்பர் சொல்லுவாங்க, டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது தெரியுதா? பாருங்க, கோவில் இதான். இந்த கோவில் வந்தாச்சு. ஐயனார் சாமின்னு சொன்னல, அந்த கோவில் இதுதான். பாருங்க, இதான் அந்த சாமி. சரியா? திருவிழா நடந்தால் அந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக நடக்கும். அருவா மீனுக்கு இதயம் எங்க அருவா மீனுக்கு இதயம். கடிச்சா கடிச்சா கடிச்சா
நானே தூக்கி
எங்க தூக்கிட்டு? எங்கே எங்கே பின்னாடியா?
ம்.
ஆ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஊர் ஐயனார் சாமி. இப்போ ஐயனார் சாமி அதாவது எப்படின்னா நம்ம ஊருக்கே காவல் தெய்வம் இவர் தான். என்ன பண்ண போறீங்க? அவ்வளோதானா? வணக்கம் சொல்கிறீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். அவர் தான் நம்ம ஊருக்கு காவல் சாமி, அவர் தான். ஆ டன் என்ன போலாமா நம்ம? ஆ ஆ யாராச்சும் இருந்தால் கீழே கமெண்ட் போடுங்கப்பா. இருக்கீங்களா சுரேஷ் நண்பா இருக்கீங்களா? ஸோ ஓகே, நம்ம லைவ் முடிய நேரம் வந்தாச்சு. மீண்டும் அடுத்த லைவ் சந்திக்கலாம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுரேஷ் நண்பா நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. வணக்கம், பாய் பாய்.